மக்களே, உடம்புல ரத்தம் இல்லை, என் பொண்டாட்டியாக இருக்கட்டும் பிள்ளைகளா இருக்கட்டும், வத்தலாக இருக்குது தொத்தலாக இருக்குது, ரத்தமே இல்லை, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கா அப்படின்னு பாடுபட்டுக்கு இருந்தீங்க அப்படின்னா 2 வாரம் சாப்பிட்டா போதும், நறுக்குன்னு ரத்தம் சட சடன்னு ஏறிடும். எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். இதுக்கு பேர் தான் ஆட்டு சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. சுவரொட்டிக்கு மேலே ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும். அதை நல்லா எடுத்து விட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி கம்பி எடுத்து இந்த மாதிரி குத்தணும். இழுத்து விட்டு இப்படி குத்தி நீங்கள் எந்த அடுப்பில் வேணாலும் சுட்டுக்கலாம். கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு, எந்த அடுப்பில் வேணாலும் சுட்டுக்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க, இதில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதை அப்படியே லைட்டாக சுட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உள்ளேருந்து ரத்தம் கசிஞ்சு இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதுக்கு அடுத்த வேலையை பார்க்கணும். நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்றோட இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பவர் பூரா அப்படியே இருக்கும். அதோட கொஞ்சம் எலும்புச்சம்பழம், கொஞ்சம் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிளகு தூளை போட்டு அப்படியே மேலாக்கில் வெங்காயத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். 2 வாரத்தில் ஒரு பாயிண்ட் ஏறல அப்படின்னா ஒத்த காதை அறுத்துக்கிறேன். இந்த ரூட்டாக கொடுக்குற வேலை நம்மள்ட்ட கிடையாது. மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.